திமுக எம்பியான கனிமொழி திருப்பரங்குன்றம் உச்சியில் உள்ள தீபத்தூணை பிரிட்டிஷார் காலத்தில் நிறுவப்பட்ட எல்லைக்கல் என்றும் சர்வே கல் என்றும் கூறி கொச்சைப்படுத்தி உள்ளார். ஆனால் அது எல்லைக்கல் அல்ல, தீபத்தூணை என்பதற்கு ஆதாரம் நம்மிடம் உள்ளது. 1981ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் என்கிற ஆய்வு நூலில் அந்த தூண் தீபத்தூணை என்பது சான்றுடன் விளக்கப்பட்டுள்ளது. தொல்பொருள் ஆய்வுத்துறையை சேர்ந்த கல்வெட்டு ஆய்வாளர் சே போசு என்பவர் அந்த நூலை எழுதியிருக்கிறார். திருப்பரங்குன்றம் நூலில் 129வது பக்கத்தில் தீபத்தூண் என்கிற துணை தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ள செய்தியை பார்ப்போம். மலை அடிவாரத்திலிருந்து மலைக்கு சென்றால் பாதி வழியில் தீபத்தூண் ஒன்று இருப்பதை காணலாம். அந்த தூண் நாயக்கர் காலத்தது. நாயக்கர் காலத்து கல்வெட்டும் தூணிலேயே எழுதப்பட்டுள்ளது. கல்வெட்டுக்கு மேல் ஹனுமன் ஒரு கையை ஓங்கிக் கொண்டு முகத்தை இடதுபுறம் திருப்பிக் கொண்டிருப்பதாக சிற்பமும் உள்ளது. இத்தீபத்தூண் இறைவனுடைய தலையில் நாட்டப்பட்டிருப்பதாகவும் அதில் புண்ணியவான்கள் அனைவரும் விளக்கேற்றலாம் என்றும் அக்கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இவ்வாறு அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீபத்தூணிலேயே கல்வெட்டு செதுக்கப்பட்டுள்ளது. அந்த கல்வெட்டு இது விளக்கேற்றுவதற்கான தூண் என்பதையும் குறிப்பிடுகிறது. அதாவது தீபத்தூணிலேயே இது தீபம் ஏற்றுவதற்கான தூண் என்கிற குறிப்பும் உள்ளது. நம் முன்னோர்கள் உண்மையிலேயே கெட்டிக்காரர்கள். எதிர்காலத்தில் கனிமொழி போன்றோர் இது தீபத்தூணே அல்ல என்று மறுப்பார்கள் என்பதை அறிந்து இது தீபத்துக்கான தூண்தான் என்பதை செதுக்கி வைத்துவிட்டு சென்றுள்ளனர். தீபத்தூணுக்கு இதற்கு மேலும் ஒரு சான்று தேவையா? திருப்பரங்குன்றம் என்கிற அந்த அரிய நூலை எனக்கு அனுப்பி வைத்து உதவி செய்தவர் பெயர் குறிப்பிடாத அறிமுகம் இல்லாத ஓர் அன்பர். அவருக்கு என் நன்றி.